இந்திய கூட்டணி தரப்பில் இருந்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதால் முக்கிய இலாக்காக்கள் மற்றும் துணை பிரதமர் பதவிக்கும் Nitish kumar கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இதனால் பாஜகவுக்கு சிக்கல் மேல் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் மோடி தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு கிடைத்துள்ளதால் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அமைச்சரவை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கியிருக்கின்றன. அதற்கான வழிகாட்டல்களை இறுதி செய்யும் கூட்டத்தில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட இருக்கின்றன. மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அரசு அமைவதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கப் போவது கிங் மேக்கர்களான ஐக்கிய ஜனதா தள தலைவர் Nitish kumar உம் சந்திரபாபு நாயுடுவும் தான். ஏனெனில் எதிர்பார்த்த அளவுக்கு பாஜகவால் தனித்து இடங்களை பெற முடியவில்லை. தனி பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணியில் உள்ள சந்திரபாபுவும் நிதிஷும் ஒத்துழைத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் தான் ஐக்கிய ஜனதா தள தலைவர் Nitish kumar தங்களது கட்சிக்கு முக்கிய அமைச்சரவை இலாக்காக்கள் வழங்கப்பட வேண்டும் என கோரியுள்ளாராம். உறுதிப்படுத்தப்படாத சில தகவல்கள் துணை பிரதமர் பதவிக்கும் அவர் கோரிக்கை வைத்துள்ளதாகவும் தெரிவிக்கின்றன. ஆனால் துணை பிரதமர் இல்லாவிட்டால் குறைந்தபட்சமாக நான்கு கேபினெட் அமைச்சர்களாவது தங்களுக்கு வேண்டும் என ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதா. முதல் இரண்டு காலகட்டங்களைப் போல் மோடி த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சியில் பிரதமர் மோடியால் முழு வேகத்துடன் அவர் பாணியில் நினைத்ததை நிறைவேற்றும் வகையில் செயல்பட முடியுமா அல்லது கூட்டணி கட்சிகள் செக் வைத்து சிக்கல்களை தருவார்களா என்பதற்கு காலம் மட்டுமே பதில் சொல்ல முடியும். அதேபோல் சந்திரபாபு நாயுடுவும் Nitish kumar உம் தொடர்ந்து ஆதரவு தருவார்களா என்பது பல மில்லியன் டாலர் கேள்வி என்றால் மிக இல்லை.
Taste Daily. Taste the Daily.